கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, கோவை மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபம் கிராமம் வெள்ளாளர் காலனி பகுதியில் அமைந்துள்ள இயேசுவின் விசுவாச சபையானது கர்த்தருடைய பெரிதான கிருபையால் கடந்த பதினைந்து ஆண்டுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த ஆண்டிலும் அக்டோபர் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளில் காலை ஒன்பது முப்பது மணிக்கும் அதைத் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கும் கூட்டங்கள் நடக்க இருக்கின்றன. சிறப்பு செய்தியாளர்களாக தூத்துக்குடி பகுதியில் ஊழியம் செய்து வருகிற தேவ மனிதர் கார்த்திக் கமாலியேல் அவர்களும், நாகர்கோவில் பகுதியில் ஊழியம் செய்து வருகிற தேவ மனிதர் டேவிட் குவர்த் அவர்களும் நம் மத்தியில் வர இருக்கிறார்கள். எனவே தங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு தெரியப்படுத்தி தேவ திட்டத்தின்படியாய் கூட்டங்கள் நடைபெற ஜெபித்து கூட்டத்தில் பங்கு பெற உங்களை அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.